தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரெட்சன் அம்பிகாபதி இல்ல திருமண வரவேற்பு ஓ.பன்னீர்செல்வம் நேரில் வாழ்த்து. தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட அ.தி.மு.க. உரிமை மீட்பு குழு செயலாளரும், முன்னாள் கவுன்சிலருமான ரெட்சன் சி. அம்பிகாபதி மகள் தமிழரசி அம்பிகாபதி- சித்தார்த்தன் ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாலை ஆறு மணிக்கு திருவான்மியூர் ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ.பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். மேலும் முன்னாள் அமைச்சர்கள், எம்.எல்.ஏ.க்கள், கட்சி நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். விழாவுக்கு வருகை தந்தவர்களை மணமகளின் பெற்றோர் ரெட்சன் சி. அம்பிகாபதி, திருமதி அம்பிகாபதி, மணமகனின் பெற்றோர் மதிவாணன், வாசுகி மற்றும் மணமக்களின் உறவினர்கள் வரவேற்றனர்.
மேலும் தமிழ்நாடு வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி.ஆர்.சாமி மற்றும் நிர்வாகிகள் G Mohanasundaram, M Anbu, R Anandan, L Tirupati, J David, M Mahendran, Medavakkam M Vasanthakumar, Tambaram S Gnanamoorthy, Ranipet G Venkatesan, Saidai M Ezhumalai ஆகியோர் இணைந்து வெண்கலத்தில் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை மணமக்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள்.
எங்கள் ஃபாஸ்ட்ராக் இல்ல திருமண விழா. இந்த விழா எங்கள் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் ரெட்சன் அம்பிகாபதி அவர்களின் இல்லத்தின் முதல் திருமண விழா. இந்த விழாவில் நாங்கள் கலந்து கொண்டதற்கு மிகவும் மிக்க மிக்க மகிழ்ச்சியோடு இருக்கின்ற தருணம் இது.
வளர்பிறையாய் வளர்ந்து வாழையடி வாழையாய் தழைத்து வாழ்ந்திட இந்த மணமக்களை நாங்கள் மனம் திறந்து பாராட்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இருமனம் இணையும் திருமண விழாவை நாங்கள் நம்முடைய அனைத்து மனங்களும் வாழ்த்த வாழ்த்துகிறோம்.
பல்லாண்டு வாழ்க. வாழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.